அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கணிப்பின் அடிப்படையில் முடிவெடுப்பது சரியா? அதாவது ஒரு விஷயத்தை பற்றிய முழு விவரத்தை தெரிந்து கொள்ளாமல் நம்முடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய ஊகத்தின் அடிப்படையில் முடிவெடுப்பது சரியான நிலையா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களில் அதிகமானவர்கள் இப்படி முடிவெடுக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள். ஒன்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் தன்னுடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய அந்த ஊகத்தை அடிப்படையாக வைத்து இது இப்படித்தான் இருக்கும், இவர் இப்படிப்பட்டவர்தான், அவர் அப்படிப்பட்டவர் என்று எனக்கு தெளிவாக தெரியும் என்றெல்லாம் மிகச் சாதாரணமாக சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது குறித்து மார்க்கத்தின் விளக்கம் என்ன என்பதை பற்றியே இந்த கேள்வி. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுஹைனா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு குலத்தாரை நோக்கி ஒரு படைப்பிரிவை அனுப்புகிறார்கள். அந்த படைப்பிரிவில் இடம்பெறக்கூடிய உசாமா பின் ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு நடைபெற்ற சம்பவத்தை விளக்குகிறார்கள். நாங்கள் யாரை நோக்கி படையெடுத்து சென்றோமோ அந்த படைப்பிரிவில் அவர்களை நாங்கள் தோற்கடித்தோம், அதாவது எங்களுக்கு வெற்றி கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நபரை நாங்கள் சுற்றி வளைத்தோம். அவர் எங்களை நோக்கி லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறினார். ஆனாலும் நான் அவரை என்னுடைய ஈட்டியால் தாக்கி கொலை செய்துவிட்டேன். இது என் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. இது பற்றி நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன். அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன பிறகும் நீர் ஏன் அவரை கொலை செய்தீர் என்று கேட்டார்கள். உண்மையில் அவர் அல்லாஹுவுக்காக அவ்வாறு சொல்லவில்லை, மாறாக என்னுடைய ஆயுதத்திற்கு பயந்து அவர் ஏகத்துவ கலிமாவை மொழிந்தார் என்ற கருத்தில் நான் நபிகளாருக்கு பதில் கூறினேன். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அவருடைய இதயத்தை பிளந்து பார்த்தீரா என்று கேட்டார்கள். ஒரு முறை இருமுறை அல்ல, தொடர்ந்து இவ்வாறு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதாவது அவர் அல்லாஹுவுக்காக இந்த ஏகத்துவ கலிமாவை மொழிந்தாரா அல்லது உன்னுடைய ஆயுதத்திற்கு பயந்து இவ்வாறு சொன்னாரா என்பது உனக்கு எப்படி தெரியும்? நீர் அவருடைய இதயத்தை பிளந்து பார்த்தீரா என்ற கருத்தில் மீண்டும் மீண்டும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இவ்வாறு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் என உசாமா பின் ஜைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிம் எனும் நூலில் நூற்று ஐம்பத்தி எட்டாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தகவல். அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை பற்றி வெளிப்படையாக நமக்கு என்ன தெரியுமோ அதை வைத்து முடிவெடுக்க வேண்டுமே தவிர நாம கற்பனை செய்து கணித்து இது இப்படித்தான் அது அப்படித்தான் என்று முடிவு செய்வது இஸ்லாத்தின் பார்வையில் தவறு என்பதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விளக்கம் நமக்கு சொல்லுகிறது. மேலும் அல்லாஹுவும் திருக்குர்ஆனில் இது பற்றி பேசும் பொழுது வீண் ஊகங்களை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு கட்டளையிடுகிறான். எனவே அல்லாஹுவை அஞ்சியவர்களாக எதை பற்றிய அறிவு நமக்கு இல்லையோ அதை பற்றி நாமாக கற்பனை செய்வதை விட்டுவிட்டு வெளிப்படையாக என்ன தெரியுமோ அதை வைத்து முடிவெடுக்க வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.